தொழில் முனைவோராக ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? உங்களுக்காகவே சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
பட்டப்பகலில் இளம்பெண்ணை தரதரவென இழுத்துச் சென்ற கார், பதறிப்போய் விரட்டி சென்ற பொதுமக்கள், நெஞ்சை பதபதைக்க வைக்கும் சிசிடிவி. கன்னியாகுமரியில் நடந்த கொடூரம். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகே உள்ளது அணைக்கரை பகுதி. இப்பகுதியைச் சேர்ந்தவர் ராஜசேகர். இவருக்கு 23 வயதுடைய அபிஷா என்ற மகள் ஒருவர் உள்ளார். அபிஷா ராஜசேகர் வீட்டில் லிட்டில் பிரின்சஸாக வளர்க்கப்பட்டு வந்துள்ளார். அதனால் அபிஷா எது கேட்டாலும் பெற்றோர்கள் சம்மதம் தெரிவித்து விடுவர் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் அபிஷா கல்லூரி படிக்கும் காலங்களில் திருவட்டார் அருகே உள்ள ஓவிய கலைஞரான பெர்லின் என்பவரை காதலித்து வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் காதல் கதை இரு வீட்டாருக்கும் தெரியவர இருவரும் ஒரே சமூகத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தும் பெண் வீட்டாரான அபிஷாவின் பெற்றோர் முதலில் சம்மதம் தெரிவிக்கவில்லை. ஆனால் அபிஷா காதலன் பெர்லின் மீது வைத்த அளவு கடந்த காதலினால் வாழ்ந்தாது பெர்லின் கூட தான் என விடாப்படியாக காதலுக்காக நின்றுள்ளார். இதையடுத்து இரு வீட்டாரும் சம்மதம் தெரிவிக்க ஊர் மெச்சும் அளவிற்கு அபிஷா பெர்லினுக்கு 2021ஆம் ஆண்டு திருமணம் செய்யப்பட்டுள்ளது. திருமணத்திற்கு வரதட்சணையாக சொகுசு கார் மற்றும் மணமகன் வீட்டார் கேட்ட அளவிற்கு மேல் தங்க நகைகளுடன் சீர்வரிசை அபிஷாவின் பெற்றோர் கொடுத்து சம்மதம் செய்துள்ளனர். இதையடுத்து இந்த தம்பதியினருக்கு பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. இந்த நிலையில்தான் அபிஷாவிற்கு பெர்லினின் சுயரூபம் தெரிந்துள்ளது. காதலிக்கும் போது அபிஷாவிடம் அதிக நேரம் செலுத்திய பெர்லின் கல்யாணத்திற்கு பிறகு அதிகம் நண்பர்களுடன் நேரம் செலுத்துவதை வழக்கமாக வைத்துள்ளார். அது மட்டும் அல்லாமல் எந்த ஒரு வேலைக்கும் செல்லாமல் வரதட்சணையாக வந்த காரை எடுத்துக்கொண்டு ஊர் சுத்துவதையும் செலவிற்கு அபிஷாவின் நகைகளை அடகு வைப்பதையும் வாடிக்கையாக வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக இருவருக்கும் குடும்ப சண்டைகள் அடிக்கடி ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து குடும்ப விவகாரத்தில் பெற்றோர்கள் தலையிட்டு சரி செய்து வைத்துள்ளனர். ஆனால் தொடர்ந்து பெர்லின் கூடுதல் வரதட்சணை கேட்டு கொடுமை செய்ததால் ஒரு கட்டத்தில் குடும்ப தகராறு திருவட்டார் காவல் நிலையம் மற்றும் மகளிர் காவல் நிலையம் வரை சென்றுள்ளது. அங்கே போலீசார் தம்பதியினருக்கு இருக்கும் 1.5 வயது பெண் குழந்தையின் எதிர்காலத்தை காரணம் காட்டி சமாதானம் செய்து வைத்து அனுப்பியுள்ளனர். ஆனால் பெர்லின் அபிஷாவிடம் கூடுதல் வரதட்சணை கேட்டு தொடர்ந்து டார்ச்சர் செய்த காரணத்தினால் ஒரு கட்டத்தில் வெடித்து எழுந்த அபிஷா தனது 1.5 வயது கைக்குழந்தையுடன் கடந்த 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். பின்னர் தனது பெற்றோர்கள் வீட்டில் வசித்து வந்துள்ளார். அத்துடன் குமரி ஆற்றூர் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் கல்வியியல் கல்லூரியில் BEd பட்டப்படிப்பும் படித்து வருகிறார். இந்த நிலையில் தினமும் அபிஷா தனது கைக்குழந்தையை தாய் தந்தை பாதுகாப்பில் விட்டுவிட்டு தனது இருசக்கர வாகனத்தில் அணக்கரை பகுதியிலிருந்து ஆற்றூர் கல்லூரிக்கு சென்று வருவதை வழக்கமாக வைத்துள்ளார். அந்த வகையில் ஜனவரி 3ஆம் தேதி மாலையில் கல்லூரிக்கு தனது வீட்டிற்கு இருசக்கர வாகனத்தில் திரும்பியுள்ளார். அந்த சமயம் அபிஷா வண்டியில் அருவிக்கரை பாலம் அருகே வந்து கொண்டிருக்கையில் காரில் பின்தொடர்ந்து வந்த பெர்லின் திடீரென வழிமறித்து தகராறு செய்துள்ளார். அங்கு தகராறு முற்றிய நிலையில் மனைவியின் ஸ்கூட்டர் சாவியை பிடுங்கிவிட்டு பெர்லின் தனது காரில் ஏறினார். அதனை தடுக்க முயன்ற மனைவியை தாக்கிவிட்டு காரில் புறப்பட தயாரானார். அப்போது காரின் ஜன்னல் வழியாக கையை நீட்டி ஸ்கூட்டர் சாவியை வாங்க முயன்ற அபிஷாவின் கையை பிடித்துக்கொண்டு ஒரு கை ஸ்டேரிங் மறு கையில் மனைவி என்ற நிலையில் காரை இயக்கியுள்ளார். இதனால் மனைவி அபிஷா காரில் தொங்கியபடி தரதரவென இழுத்து செல்லப்பட்டார். இதையடுத்து பெர்லின் அதிவேகமாக காரை இயக்க மனைவி அபிஷா வழி தாங்க முடியாமல் அலறியுள்ளார். இதை பார்த்த அப்பகுதி பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அத்துடன் சில இளைஞர்கள் காரை துரத்தி சென்றனர். இதனால் பயந்து போன பெர்லின் மனைவியை காரில் இருந்து கீழே தள்ளிவிட்டு வேகமாக தப்பித்து சென்றார். கீழே விழுந்ததில் அபிஷா தலையில் தலைக்கவசம் அணிந்திருந்ததால் உயிர் பிழைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அபிஷாவை மீட்ட அப்பகுதி பொதுமக்கள் குலசேகரம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு அவர் தொடர் சிகிச்சை பெற்று வருகிறார். இதையடுத்து நடந்த சம்பவம் குறித்து திருவட்டார் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் அபிஷாவை காரில் தரதரவென கணவர் பெர்லின் இழுத்து செல்லும் பதபதைக்கும் காட்சி பதிவாகியிருந்தது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தற்போது இணையத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் நடந்த சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வரும் காவல்துறையினர் தலைமறைவான பெர்லினை தேடி வருகின்றனர். இதற்கிடையில் இது தொடர்பாக பேசிய அபிஷாவின் தந்தை ராஜசேகர், மகள் காதல் திருமணத்திற்கு ஆசைப்பட்டதால அவளுக்கு கிட்டத்தட்ட 81 சவரன் நகை, 9 லட்சம் ரூபாய் பணம், சொகுசு கார்னு பெர்லின் குடும்பத்தினார் கேட்டதால எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்தோம். ஆனா அதையெல்லாம் 6-7 மாசத்துல பால் அடிச்சுட்டு போதலைன்னு மேலும் வரதட்சணை வேணும்னு என் மகளை பெர்லின் அடிச்சு சித்திரவதை செஞ்சிருக்காரு. ஆனா குழந்தையோட வெளியேறி என்னுடைய மக என் கூட தங்கியிருந்து மேல் படிப்பு படிச்சுட்டு இருக்கா. அதை பொறுத்து கொள்ள முடியாம தான் வம்பிழுத்து கார்ல என் மகளை இழுத்துட்டு போய் தூக்கி வீசிருக்கான்.
இந்த நிலைமை எந்த அம்மா அப்பனுக்கும் வரவே கூடாது. நாங்க இதுக்கு முன்னாடியே குடும்ப தகராறு தொடர்பா போலீஸ்காரங்க கிட்ட புகார் அளிச்சிருந்தோம். ஆனா போலீஸ்காரங்க தான் குடும்ப விஷயம் அப்படிங்கிறதுனால நடவடிக்கை எடுக்க முன் வரல. இதையடுத்து தான் இந்த கொலை முயற்சி சம்பவம் நடந்திருக்கு என தந்தையின் மன வருத்தத்தை கொட்டி தீர்த்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பட்டப்பகலில் மனைவியை காரில் தரதரவென கணவன் இழுத்து சென்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.